வணக்கம். sgt நியமன தேர்வுக்கு படிக்கும் அனைத்து ஆசிரியர் பெருமக்களுக்கான பதிவு இது. நீங்கள் போட்டித் தேர்வுக்கு தமிழை ஒரு பாடமாக படிக்கிறீங்க அப்படின்னா இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும். ஆறாம் வகுப்பு இயல் ஏழு. ஆறாம் வகுப்பு இப்போ தான் படிக்க தொடங்குறீங்க அப்படின்னா ஐந்து இயல் ஆறு இயல் வரைக்கும் sgt தமிழ் ஆறாம் வகுப்புங்கிற பிளேலிஸ்ட்டில் இருக்குது, போய் படிங்க. இந்த ப பதிவு வந்து புதுமைகள் செய்யும் தேசம் இதுங்கிற பதிவு இயல் ஏழு, அதாவது மூன்றாம் பருவத்தில் முதல் இயல். பாரதம் அன்றைய நாற்றங்காலுங்கிற தாராபாரதி பாடல், காந்தியோட தமிழ்நாட்டுக்கு வந்த சில நிகழ்வுகளும், வேலுநாச்சியார் எப்படி திரும்பவும் சிவகங்கையை மீட்டாருங்கிற பதிவு, நால் வகை சொற்கள்ங்கிற இலக்கணமும் இருக்குது. எல்லாமே ரொம்ப எளிமையான பதிவு தான், ஈஸியாக படிச்சிடலாம். ஒரு ஆஃப் அன் ஹவர் ஸ்பெண்ட் பண்ணீங்க அப்படின்னா, கவனமாக கவனத்தோட ஒரு ஆஃப் அன் ஹவர் கொடுத்தீங்க அப்படின்னா நீங்கள் இந்த பாடங்களை ஈஸியாக படிச்சிடலாம். நோட்ஸ் எடுத்து படிங்க. புக்கு இல்லாதவங்க நோட்ஸ் வச்சு படிக்கலாம். அதுக்காக படிக்கும்போதே நோட்ஸ் எடுத்துக்கோங்க. வாங்க பார்க்கலாம். முதல் பாடல் பாரதம் அன்றைய நாற்றங்கால். பாரதம் அன்றைய நாற்றங்கால்ங்கிற பாட்டு. இதை எழுதுனது தாராபாரதி. அவரை பற்றினது பார்க்கலாம். கவி ஞாயிறு யாருன்னு கேட்டு கேட்பாங்க. மொழி ஞாயிறு யார்? கவி ஞாயிறு தாராபாரதி. மொழி ஞாயிறு யாருன்னு சொல்லுங்கள். நூல்வெளி. இயற்பெயர் ராதாகிருஷ்ணன். கவி ஞாயிறு என்னும் அடைமொழியை பெற்றவர். புதிய விடியல், இது எங்கள் கிழக்கு, விரல் நுனி வெளிச்சங்கள் முதலானவை இவர் இயற்றிய நூல்களாகும். தாராபாரதியின் கவிதைகள் அப்படிங்கிற புக்கிலேருந்து தான் வந்து இந்த பாரதம் அன்றைய நாற்றங்கால்ங்கிற பாடலை எடுத்திருக்காங்க. இந்த கவி ஞாயிறு அப்படின்னு இருக்கு இல்லையா, இவரோட இயற்பெயர் ராதாகிருஷ்ணன். இவரோட சிறப்பு பெயர் தான் வந்து கவி ஞாயிறு. ராதாகிருஷ்ணன் யார்? ராதா கிருஷ்ணன், தாரா பாரதி. ஓகேவா? ராதா தாரா, ராதா தாரான்னு மாற்றிக்கோங்க. ராதாங்கிறத தாரான்னு அப்படியே உல்ட்டா பண்ணி வச்சுருக்காரு, அதை வச்சு ஞாபகம் வச்சுக்கோங்க. தாரா பாரதியின் இயற்பெயர் ராதாகிருஷ்ணன். இவரை கவி ஞாயிறுன்னு சொல்கிறோம். இவரை கவி ஞாயிறுன்னு சொல்கிறோம். கவி ஞாயிறு வந்து தாராபாரதி. இதே கலை ஞாயிறு யாருன்னு கேட்டால், கலை ஞாயிறு தெரியுமா? நாடகக்கலையை மீட்டெடுப்பதே தனது நோக்கமாக கொண்டது நா முத்துசாமி. நா முத்துசாமி தான் வந்து கலை ஞாயிறு. கலை ஞாயிறுன்னு கேட்டால் நா முத்துசாமி. அதே மாதிரி மொழி ஞாயிறு கூட கேட்பாங்க, அது நம்ம தேவநேய பாவாணர். மொழி ஞாயிறு கேட்டால் தேவநேய பாவாணர். கலை ஞாயிறு அப்படின்னு கேட்டால் நா முத்துசாமி. நம்ம தாராபாரதி யார்? கவி, கவிக்கான ஞாயிறு சூரியன், அதை தான் சொல்லியிருக்காங்க. கவி ஞாயிறு தாராபாரதி, இயற்பெயர் ராதாகிருஷ்ணன். பாட்டை பார்க்கலாமா? பாடலில் இந்த வரி கேட்டிருந்தாங்க, தேசம் உடுத்திய நூலாடை என்று எதை கூறுகிறார்கள்னு கேட்டாங்க. பாட்டை பார்த்துட்டு சொல்லுங்கள் நீங்களே. புதுமைகள் செய்யும் தேசம் இது, பூமியின் கிழக்கு வாசல் இது. புதுமைகள் செய்யும் தேசம் இது, பூமியின் கிழக்கு வாசல் இது. தெய்வ வள்ளுவன் நெய்த குரல்தான் தேசம் உடுத்திய நூலாடை. தெய்வ வள்ளுவன் நெய்த குரல்தான் தேசம் உடுத்திய நூலாடை. மெய்களை போற்றிய இந்திய தாய்க்கு மெய்யுணர்வென்கின்ற மேலாடை. தேசம் உடுத்திய நூலாடை வந்து தெய்வ வள்ளுவனோட திருக்குறள். மெய் உணர்வுகளை போற்றிய இந்திய தாய்க்கு மெய் உணர்வென்கின்ற மேலாடை. காளிதாசனின் தேனிசை பாடல்கள் காவிரி கரையில் எதிரொலிக்க, காளிதாசனின் தேனிசை பாடல்கள் காவிரி கரையில் எதிரொலிக்க, கம்பனின் அமுத கவிதைகளுக்கு கங்கை அலைகள் இசையமைக்க. கம்பனோட அமுத கவிதைகளுக்கு கங்கை அலைகள் வந்து இசையமைக்குது. கன்னிக்குமரியின் கூந்தலுக்காக, கன்னிக்குமரியின் கூந்தலுக்காக காஷ்மீர் தோட்டம் பூத்தொடுக்கும். மேற்கு மலைகள் நதிகளை அனுப்பி கிழக்கு கரையில் நலம் கேட்கும். மேற்கேந்து மலைகள் மலை வந்து நதிகளை அனுப்பி கிழக்கில் இருக்கிற கரையில் நலம் கேட்கிறதா சொல்லியிருக்காரு. அடுத்து புல்வெளி எல்லாம் பூக்காடாகி புன்னகை செய்யும் பொற்காலம். புல்வெளி எல்லாம் பூக்காடாகி புன்னகை செய்த பொற்காலம். கல்லை கூட காவியமாக்கி கட்டி நிறுத்திய கலைக்கூடம் தான் நாங்கள். கல்லை கூட காவியமாக மாற்றி கட்டி நிறுத்திய கலைக்கூடம் தான் எங்கள் பாரதம். அன்னை நாட்டின் அமுத சுரபியில், அன்னை நாட்டின் அமுத சுரபியில் அந்நிய நாடுகள் பசிதீர. ஹிஸ்ட்ரி படிச்சிங்கன்னா தெரியும், இந்தியாவோட எல்லாத்தையும் சுரண்டிட்டு போய் பசி தீர்த்திருப்பாங்க அந்நிய நாடுகள். அண்ணல் காந்தியின் சின்ன கைத்தடி அறத்தின் ஊன்றுகோலாக, அண்ணல் காந்தியின் சின்ன கைத்தடி அறத்தின் ஊன்றுகோலாக புதுமைகள் செய்த தேசம் இது, பூமியின் கிழக்கு வாசல் இது. புதுமைன்னு என்னத்தை சொல்கிறாரு? அவ்வளோ பெரிய நாட்டுக்கிட்டேருந்து நம்ம சுதந்திரத்தை வாங்கணும் இல்லையா? அதுவும் எப்படி வாங்கணும்? அண்ணல் கையின் சின்ன அண்ணல் காந்தியின் சின்ன கைத்தடியில் அறத்தை வச்சு நம்ம வாங்கிட்டோம், அதுதான் புதுமைன்னு சொல்கிறாரு. புதுமைகள் செய்யும் தேசம் இது, பூமியின் கிழக்கு வாசல் இது. இந்த பாடல் ரொம்ப நல்லாயிருக்கும், அழகாக இருக்கும் பாட்டு. இதில் இந்த வரியை கேட்டிருந்தாங்க, தேசம் உடுத்திய ஊ நூலாடையாக எது கூறப்படுது அப்படின்னா வள்ளுவனோட திருக்குறளை தான் கூறுறாரு நம்ம கவி ஞாயிறு. பொருள் பாருங்க, மெய் அப்படின்னா உண்மை, மெய்னா உண்மை, தேசம்னா நாடு. சரியான விடையை தேர்ந்தெடுத்து எழுதுக. தேசம் உடுத்திய நூலாடை என கவிஞர் எதை குறிப்பிடுகிறார்? இந்த கொஷின் தான் கேட்டிருந்தாங்கன்னு சொன்னோம் இல்லையா, அவங்க புக் பேக் பார்த்து தான் கேட்டிருக்காங்க. திருக்குறள். அடுத்து காளிதாசனின் தேனிசை பாடல்கள் எதிரொலிக்கும் இடம் எது? கங்கை கரையிலையா காவிரி கரையிலையா? காளிதாசனின் தேனிசை பாடல்கள் காவிரி கரையில் எதிரொலிக்க. சரி, அப்போ கங்கையில் என்ன எதிரொலிக்கும்னு சொல்லியிருந்தாரு? கம்பனின் அமுத கவிதைகளுக்கு கங்கை அலைகள் வந்து இசை தான் அமைக்குது, அதனால காவிரி கரையில் தான் எதிரொலிக்குது. கலைக்கூடமாக காட்சி தருவது எது?
கலைக்கூடமாக சிற்பக்கூடம் தான் வந்து கலைக்கூடமாக காட்சியளிக்கிறது. நூலாடை என்னும் சொல்லை பிரித்து எழுதுக. நூல் கூட்டல் ஆடை நூலாடை. எதிர் கூட்டல் ஒலிக்கும் எதிரொலிக்கும். ரோ வரும், எதிரொலிக்கும். எந்தெந்த டைம்லலாம் காந்தியடிகள் இங்கே வந்தார், வந்தப்போ என்னென்ன பண்ணார் அப்படிங்கிறத அழகாக கொடுத்துருப்பாங்க. சின்ன சின்ன நிகழ்வுகளாக கொடுத்துருப்பாங்க. காந்தியடிகள் இந்திய விடுதலைக்கு பாடுபட்டவர் என்பதை நாடு நன்கு அறியும். பெண்கள் முன்னேற்றம், சமுதாய மறுமலர்ச்சி, தீண்டாமை ஒழிப்பு முதலியவற்றுக்காகவும் அவர் பாடுபட்டார். எளிமையை ஒரு அறமாக போற்றினார். இந்தியாவில் அவர் காலடிப்படாத இடமே இல்லை. தமிழ்நாட்டின் மீதும் தமிழ் மொழியின் மீதும் காந்தியடிகள் பெரும் பற்று கொண்டிருந்தார். அதற்கான சில நிகழ்வுகளை சொல்கிறாங்க. மதுரையில் உள்ள காந்தி மியூசியம் தான் இது. பாருங்கள், ஒயிட் அண்ட் ஒயிட்டில் இருக்குது. போனீங்கன்னா போய் பார்த்துட்டு வந்துடுங்க, ரொம்ப அழகாக இருக்கும். காந்தியடிகள் தமிழ்நாட்டின் மீதும் தமிழ் மக்கள் மீதும் மிகுந்த அன்பு வச்சுருந்தார். அவர் பல முறை தமிழ்நாட்டுக்கு வந்திருக்காரு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பத்தொம்போதில் வந்திருக்கு வந்தபோது ரவுலட் சட்டம் வந்து கடுமையான ஒரு நடைமுறையில் இருந்தது. ரவுலட் சட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பத்தொம்போதில் அதை எதிர்த்து பெரிய போராட்டத்தை தொடங்கணும் அப்படிங்கிற பேச்சுவார்த்தையில் இருந்தார். யார் வீட்டில் அப்படின்னா ராஜாஜியோட வீட்டில் தான் இது நடக்குது. இது நடந்த பேச்சுவார்த்தை நடந்துகிட்ருக்கு. அவர் ஒரு மெத்தையில் உட்காந்துருக்காரு, ராஜாஜி நின்று பேசிகிட்டு இருக்காரு. இந்த நிகழ்வு நடக்கும்போதே அங்கே வேகமாக ஒருத்தர் வராரு. அவர் தான் நம்ம பாரதியார். விரைந்து சென்று காந்தியடிகளோட அருகில் அமர்ந்துடுறாரு. வேகமாக வந்து காந்தியடிகள் பக்கத்தில் அமர்ந்து, இன்றைக்கி சாயந்தரம் நான் ஒரு கூட்டம் வைக்கிறேன், பொதுக்கூட்டம் நடத்துகிறேன், அதுக்கு நீங்கள் தலைமை தாங்க முடியுமா அப்படின்னு கேட்குறாரு. தாங்க முடியுமா என்று கேட்டார். இன்று எனக்கு வேறு பணி இருக்குது, உங்கள் பொதுக்கூட்டத்தை நாளைக்கு நடத்த முடியுமா அப்படின்னு காந்தி கேட்டிருக்காரு. அதுக்கு உடனே நம்ம பாரதியார் என்ன சொல்கிறாரு, அது முடியாது, அது முடியாது, கூட்டம் நடக்கும், தாங்கள் தொடங்க போகும் இயக்கத்துக்கு என் வாழ்த்துக்கள் அப்படின்னு சொல்லிட்டு பாரதியார் வேகமாக எழுந்திரிச்சு போயிடுறாரு. நான் போய் வருகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு போயிடுறாரு. அவர் போன பிறகு காந்தி வந்து வியப்போட கேட்குறாரு, இவர் யார் அப்படின்னு கேட்கும்போது எங்கள் தமிழ்நாட்டு கவிஞர்னு பதில் சொல்கிறாரு ராஜாஜி. இவர் யார் அப்படின்னு கேள்வி கேட்டது ராஜாஜியை கேட்குறாரு காந்தி. அதுக்கு காந்தி ஆன்சர் பண்ணுறாரு, எங்கள் தமிழ்நாட்டு கவிஞர் அப்படின்னு. அதற்கு காந்தி என்ன சொல்கிறாரு அப்படின்னா, இவரை நாம் பத்திரமா பார்த்துக்கோங்க அப்படின்னு சொல்கிறாரு. காந்தியடிகள் இந்நிகழ்ச்சி மூலம் பாரதியார் பற்றிய காந்தியடிகள் மதிப்பீட்டை நம்ம அறியலாம். அவர் வந்து ஒரு வார்த்தை தான் பேசிட்டு போகிறாரு, இவரை பத்திரமா பாதுகாக்கணும் அப்படின்னு ராஜாஜிட்ட சொல்கிறாரு காந்தி. இந்த நிகழ்வை பார்த்துக்கோங்க, சும்மா அப்படியே படம் மாதிரி மைண்டில் ஓட்டிக்கோங்க. அடுத்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒன்று செப்டம்பர் மாதத்தில் காந்தியடிகள் தமிழ்நாட்டுக்கு வர்றாரு. அப்போது ட்ரெயினில் மதுரைக்கு போகிறாரு. மதுரை போகிற வழி ஃபுல்லாகவே வந்து நிறைய பேர் வந்து ஆடை இல்லாமல் ஒரு துண்டு மட்டுமே தான் கட்டிக்கிட்டு இருக்காங்க. அதுக்கு முன்னாடி வரைக்கும் காந்தி வந்து வேட்டி, பெரிய வேட்டி, துண்டு, சட்டை எல்லாமே தான் போட்டுட்டு இருந்தார். இந்த நிகழ்வுக்கு அப்புறம் தான் வந்து காந்தி எளிமையான திருக்கோலத்துக்கு மாறுறாரு. இவ்வளோ பேருக்கு வந்து ஆடை இல்லாமல் இருக்காங்க, நாம் மட்டும் இவ்வளோ ட்ரெஸ் ஏன் போடணும்? பெரிய தலைப்பாகை அணிவாராம் Gandhi. Full full and full cover பண்ணி தான் ட்ரெஸ் பண்ணியிருப்பார், வேஷ்டி சட்டை எல்லாமே. அதுலேருந்து என்ன பண்ணிட்டாரு, இந்த புகைவண்டியில் போன பயணத்தப்போ தான் அவரை ரொம்ப பாதிச்சிடுச்சு. அதுக்கப்புறம் அவர் எளிமையான திருக்கோலம் பூண்டார். எளிமை திருக்கோலம் போடுறதுக்கு மதுரைக்கு வந்த நிகழ்வு ஒரு முக்கியமானது. அதே மாதிரி காந்தியடிகள் ஒரு முறை காரைக்குடியை சுற்றியுள்ள கானாடு காத்தான் என்னும் ஊருக்கு வந்திருக்காரு. அவங்க ஒரு ஃப்ரெண்டு வீட்டுக்கு வந்திருக்காரு. அந்த ஃப்ரெண்டு வீட்டில் எல்லாமே வந்து விலை உயர்ந்த பணம், விலை உயர்ந்த வெளிநாட்டு பொருட்கள் தான் வந்து அழகுக்கு வாங்கி வச்சுருக்காங்க. அப்போ அவர் சொல்லியிருக்காரு, நீங்கள் இந்த வாங்கினீங்க, நீங்கள் இந்த பொருட்கள்லாம் வாங்கின பணத்தில் ஒரு பங்கு நீங்கள் நூறுரூபாய்க்கு வாங்கியிருந்தீங்கன்னா எனக்கு ஒரு ரூபா கொடுத்துருந்தாலே போதும், இதை விட அழகாக உங்கள் வீட்டை நான் அழகுபடுத்தியிருப்பேன் அப்படின்னு சொல்லியிருந்திருக்காரு. அது அவங்களுக்கு ரொம்ப ஷேமாக இருக்குது. அடுத்த தடவை வரும்போது எல்லாத்தையுமே அந்த ஒன்று கூட இல்லையா, எல்லா பொருட்களையுமே மாற்றிட்டாங்க. அதை பார்த்து காந்தி ரொம்ப மகிழ்ச்சி அடைந்ததாக சொல்லியிருக்காங்க. அடுத்த நிகழ்வு பார்த்திங்கன்னா, அவர் வந்து எந்தெந்த இடத்துலலாம் வந்து தாழ்த்தப்பட்டவர்கள் போகக்கூடாது அப்படிங்கிற ஒரு நடைமுறை இருக்குது அப்படின்னா அந்த இடத்துக்குலாம் அவர் வரவே இல்லையா, அதையும் சொல்லியிருப்பாங்க. காந்தியடிகள் ஒரு முறை மதுரையில் தங்கி இருந்தார். அப்போது மீனாட்சி அம்மன் கோயிலுக்கு சென்று வரலாம் அப்படின்னு கூப்பிட்ருக்காங்க. அப்போது அவர் மீனாட்சி அம்மன் கோயிலுக்கு எல்லாரும் போகலாமான்னு கேட்டாராம். இல்லை, எல்லாரும் போகிறதுக்கு அனுமதி இல்லை அப்படின்னு சொன்ன பிறகு, இல்லை நான் அப்படின்னா நான் அங்கே வரமாட்டேன்னு சொல்லிடுவார். அதே மாதிரி அதுக்கப்புறம் ரொம்ப நாளைக்கு அப்புறம் உரிமை உண்டு அப்படின்னு அறிவிக்கப்பட்டதுக்கப்புறம் எல்லாருமே போகலாம் அப்படின்னு அறிவிக்கப்பட்டதுக்கு அப்புறம் மதுரைக்கு வந்தப்போ தான் அவர் மீனாட்சி அம்மன் கோயிலுக்கு போயிருக்காரு. ஃபஸ்ட் டைம் கூப்பிடும்போது எல்லாரும் போகலாமா அப்படின்னு கேட்டு மறுத்திருக்காரு. இதே நிகழ்வு இன்னொரு இடத்துலையும் நடந்திருக்கு, குற்றாலத்தில். குற்றாலம் அருவியில் எல்லாரும் குளிக்கலாம். ஆனால் குற்றாலம் அருவிக்கு போகிற பாதை இருக்கு இல்லையா, ஒரு கோவில் இருக்குது. குற்றாலம் அருவிக்கு போகிற பாதையில் ஒரு கோவில் இருக்காம். அந்த கோவிலில் ஒரு சாராருக்கு செல்றதுக்கு தடை இருந்திருக்கு. இதை தெரிஞ்சு அவர் நீராடவே வரலையாம். இந்த நிலை இருந்ததுனால காந்தியடிகள் வந்து குற்றால அருவியில் நீராட மறுத்துட்டார். மனிதர்களிடம் உயர்வு தாழ்வு பாராட்டக்கூடாது என்பதில் காந்தியடிகள் உறுதியாக இருந்தார் அப்படிங்கிறத இதன் மூலம் நாம் அறிய முடியுது. காந்தியடிகள் தமக்கும் தமிழுக்கும் உள்ள தொடர்பை பற்றி பல முறை கூறியிருக்காராம். தென்னாப்பிரிக்காவில் வாழ்ந்த காலத்தில் தமிழ் மொழியை கற்க தொடங்கியதாக கூறியிருக்காரு. அவர் தென்னாப்பிரிக்காவில் இருக்கும்போதே வந்து தமிழை கற்க தொடங்கியிருக்காரு. ஜியு போப்போட தமிழ் கையேடு தான் வந்து அவரை ரொம்ப கவர்ந்திருக்கு. தமிழ் யாரோட தமிழ் கையேடு வந்து காந்தியடிகளை ரொம்ப கவர்ந்தது? ஜியு போப்போடது. அவருக்கு பிடித்த நூல்களில் ஒன்று திருக்குறள். திருக்குறள் வந்து அவரை கவர்ந்த நூல்களுள் ஒன்று. அடுத்த பேரா ரொம்ப முக்கியமானது.
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஏழாம் ஆண்டு சென்னையில் இலக்கிய மாநாடு நடக்குது. சென்னையில் இலக்கிய மாநாடு நடந்த வருஷம் என்னன்னு கேட்டிருந்தாங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஏழு இலக்கிய மாநாடு நடந்த இடம் சென்னை. அங்கே அதுக்கு தலைமை வகித்தது யார் அப்படின்னா காந்தியடிகள். அதுக்கு வரவேற்புரை கொடுத்தது யார்? நம்ம உவேசா. உவே சுவாமிநாதர் தான் வந்து அந்த இலக்கிய மன்ற கூட்டத்துக்கு, இலக்கிய மாநாடுக்கு வரவேற்புரை கொடுத்தது உவேசா. அந்த உவேசா வரவேற்புரை நிகழ்த்தினார் இல்லையா, அதை பார்த்துட்டு காந்தியடிகள் மிகவும் மகிழ்ந்தாராம். மகிழ்ந்து என்ன சொல்லியிருக்காரு? இந்த பெரியவரின் அடி நிழலில் தமிழ் கற்க வேண்டும் என்ற ஆவல் உண்டாகிறது அப்படின்னு சொல்லியிருக்காரு. யாரை பார்த்து சொன்னார்? உவேசாவை பார்த்து சொன்னார். காந்தியடிகள் தமிழகம் வரும்போதெல்லாம் அவரது பேச்சை மொழிபெயர்த்தவர் யாருன்னு ஒரு கேள்வி இருக்குது. இந்த கேள்விக்கு ஆன்சர் தெரிஞ்சால் சொல்லுங்கள். உவேசாவோட தமிழை பார்த்து தான் நான் இவரை பார்த்து இவரோட நிழலில் உட்காந்து தமிழ் கற்கணும்னு நினைக்கிறேன் அப்படின்னு சொல்லியிருக்காரு நம்ம காந்தியடிகள். இதோட நிகழ்வுகள் எல்லாம் முடியுது. அடுத்து சரியான விடையை தேர்ந்தெடுத்து எழுதுக. காந்தியடிகள் உடையை அணிவதில் மாற்றத்தை ஏற்படுத்திய ஊர் எது? மதுரைக்கு வந்து எல்லா ஆடைகளையும் கொடுத்துட்டாரு. அன்னையிலேருந்து ஒரு வேஷ்டி துண்டு மட்டும்தான் வாழ்நாள் முழுக்க இறக்குற வரைக்குமே அதே தான் ஃபாலோ பண்ணார். அடுத்து காந்தியடிகள் டேஷ் அடிநிழலில் இருந்து தமிழ் கற்க வேண்டும் என்று விரும்பினார். யார்? உவேசா. உவேசாவோட அடிநிழலில் இருந்து. இலக்கிய மாநாடு சென்னை. தமிழ்நாட்டு கவிஞர் பாரதியார். குற்றாலம் அருவி. தமிழ் கையோடு ஜியு போப். அடுத்து வேலு நாச்சியார் பற்றினது மிக மிக முக்கியமான பாடம் பார்க்கலாம்.
பிறந்த ஊர் வந்து ராமநாதபுரம். கல்யாணம் ஆகி போனது கல்யாணம் ஆகி போனது சிவகங்கை. சிவகங்கைக்கு கல்யாணம் ஆகி போகிறாங்க. பிறந்தது ராமநாதபுரம். அப்பா பேர் செல்லமுத்து. இவங்க ஆங்கிலம், ஃப்ரெஞ்சு, உருது இந்த மொழியெல்லாம் கற்று தேர்ந்தவங்களாக இருக்காங்க. இது மட்டும் இல்லாமல் சிலம்பம், வா குதிரை ஏற்றம், வாள்போர், வில் பயிற்சி எல்லாமும் கற்றுருக்காங்க. கற்றுக்கிட்டு சிவகங்கைக்கு சிவகங்கை மன்னரை கல்யாணம் பண்ணி போகிறாங்க. அவர் பேர் தான் வந்து முத்து வடுகநாதர். இவர் காளையார் கோயில் கோயிலில் நய காளையார் கோயிலில் நடைபெற்ற போரில் நயவஞ்சகமாக கொல்லப்படுகிறார். அப்போ அவங்க உறுதி பூண்டுறாங்க. வேலுநாச்சியார் ஆங்கிலேயரை வென்று சிவகங்கையை மீட்க வேண்டும்னு உறுதி பூண்டு இருக்காங்க. இது முடிஞ்சு எட்டு வருஷம் கழித்து தான் நடக்கிற நிகழ்வை தான் நமக்கு காட்டியிருக்காங்க. இப்போது அவங்க எட்டு வருஷம் தங்கியிருந்தாங்க இல்லையா, எட்டு வருஷம் எங்கே தங்கியிருந்தாங்கன்னு கேட்பாங்க. திண்டுக்கல் கோட்டையில் சிவகங்கை மீட்கணும்னு உறுதி பூண்டு திண்டுக்கல் கோட்டையில் தங்கியிருக்காங்க. எட்டு ஆண்டுகளுக்கு பிறகு என்ன நடக்குது அப்படின்னு காட்டுறாங்க.
திண்டுக்கல் கோட்டையில் ஆலோசனை கூட்டம் ஒன்று நடந்து கொண்டிருந்தது. கூட்டத்தின் நடுவே வீரமங்கை வேலுநாச்சியார் அமர்ந்திருந்தார். யார் யார் என்னென்ன போஸ்டிங்னு தெரிஞ்சுக்கோங்க. அமைச்சர் வந்து தாண்டவராயன். தாண்டவராயர் யார்? அமைச்சர். தளபதி ரெண்டு பேர், தளபதியாக ரெண்டு பேர் இருக்காங்க. சின்ன மருது, பெரிய மருது. இவங்க ரெண்டு பேர் தான் வந்து தளபதி. அமைச்சர் யாருன்னு கேட்டால் தாண்டவராயன். நாம் வந்து சிவகங்கையை இழந்து இன்னையோட எட்டு வருஷம் ஆகுது அப்படின்னு வேலுநாச்சியார் சொல்கிறாங்க. கண்டிப்பாக நம்ம மீட்டுருவோம் அப்படின்னு தாண்டவராயன் சொல்லுவார். சிவகங்கையை மீட்கிற நாள் நெருங்கிடுச்சுன்னு சொல்லுவார். அப்போது வெளியில் சத்தம் கேட்கும். யார் அப்படின்னு பார்த்தா ஐதர் அலி அனுப்பிய படைகள் வந்து சேர்ந்து விட்டன. ஐதர் அலி அனுப்பிய படைகள் வந்து சேர்ந்துடுச்சு அப்படின்னு ஒரு ஒற்றன் வந்து சொல்லுவான். அப்போது அறையின் வாயிலில் வீரன் ஒருவன் வந்து நின்று சொல்கிறான். அதே மாதிரி ஐதர் அலி உறுதியாக படையை அனுப்புவார் என எனக்கு முன்பே தெரியும்னு சொல்கிறாங்க. யார்? தாண்டவராயன். தாண்டவராயன் யார்? அமைச்சர். யார் சொன்னது, அவங்க என்ன போஸ்டிங்குங்கிறது கரெக்டாக தெரியணும். ஏன் அவர் அப்படி சொன்னார்? ஐதர் அலி உறுதியாக படையை அனுப்புவார் அப்படின்னு எனக்கு கண்டிப்பாக தெரியும். ஏன் அப்படின்னா, நீங்கள் ஐதர் அலியை பேசும்போது மைசூர் சென்றோம் அல்லவா, அப்போது நீங்கள் அவர்களிடம் உருது மொழியில் பேசினீர்கள். எந்த மொழியில் பேசி ஐதர் அலிகிட்ட உதவி கேட்டாங்க முத்துவடு வேலுநாச்சியார் அப்படின்னு கேட்பாங்க. அது உருது மொழியிலே, அவங்க தாய்மொழியிலே பேசுனதுனால அவருக்கு ரொம்ப பிடிச்சி கொடுத்துட்டாரு. அவர் எவ்வளோ படைகளை அனுப்புனாங்க அப்படின்னு கேட்பாங்க. ஐயாயிரம் குதிரைப்படை வீரர்கள். எவ்வளோ படை வீரர்களை அனுப்பிச்சாங்க? ஐயாயிரம் குதிரைப்படை வீரர்களை அனுப்பிச்சாங்க. எனது க ஃபஸ்ட்டு அவங்க சொல்கிறாங்க, நாம் முதல்ல வந்து கோட்டையை பிடிக்கலாம், சிவகங்கையை மீட்க வேண்டும், புறப்படலாம் அப்படின்னு சொல்லும்போது, இல்லை, எனது கணவர் கொல்லப்பட்ட ஊர் வந்து காளையார் கோயில், முதல்ல காளையார் கோயிலை கைப்பற்றி அதுக்கப்புறம்தான் வந்து சிவகங்கை கோட்டையை மீட்கணும் அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. அதே மாதிரி காளையார் கோயிலை மீட்போம்னு கிளம்புறாங்க. அப்போது ஆண்கள் படைப்பிரிவுக்கு ஆண்கள் படைப்பிரிவுக்கு தலைமையேற்றது யார் அப்படின்னா மருது சகோதரர்கள். பெண்கள் படைப்பிரிவுக்கு தலைமையேற்றது வந்து குயிலிங்கிறவங்க. குயிலி தான் வந்து பெண் படைப்பிரிவுக்கு தலைமையேற்றது. காளையார் கோயிலில் வேலுநாச்சியார் படைக்கு அருகில் இருக்கும்போது ஒரு கடுமையான போர் நடக்குது. இறுதியில் ஆங்கிலேயர் படை தோற்று ஓடுகிறது. அரசியார் வந்து அவர்களே அரசியார் அவர்களே காளையார் கோயிலை நம்ம கைப்பற்றிட்டோம் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. அந் அதோட சரி நம்ம போகலாம், அடுத்து முன்னேறலாம் அப்படிங்கும்போது வேலுநாச்சியார் சொல்லுவாங்க, இப்போ அவசரம் வேண்டாம், இப்போ வந்து கோட்டை கதவுகள் மூடி இருக்கும், கோட்டை கதவுகள் அடைக்கப்பட்டிருக்கும், எப்போ திறந்துருக்கும்னு கேட்பாங்க. இந்த நாளை பற்றி கேட்டாங்க. எந்த நாளில் சிவகங்கை கோட்டைக்குள்ளே வேலுநாச்சியார் படை நுழைஞ்சுது அப்படிங்கிறத கேட்டாங்க. எந்த நாள் அன்னைக்கு? விஜயதசமி அன்னைக்கு தான் திறப்பாங்க. அந்த கோட்டை கதவு விஜயதசமி அன்னைக்கு தான் திறக்கப்படும், அப்போ வரைக்கும் நம்ம காத்திருப்போம் அப்படின்னு. விஜயதசமி நாள் வருது. அன்னைக்கு கோட்டைக்குள்ளே போகிறதுக்கு பெண்களுக்கு மட்டும்தான் அனுமதி, பெண்களுக்கு மட்டும் அனுமதி. அவங்க என்ன பண்ணாங்க, பழக்கூடை பூக்கூடைக்குள்ளே ஆயுதங்களை மறைச்சி வச்சுட்டு உள்ளே போகணும். உள்ளே போய் அவங்க சண்டையை ஸ்டார்ட் பண்ண உடனே வெளியில் இவங்களும் தாக்கி இவங்களும் ஆண்கள் படையும் உள்ளே போய் மொத்தமாக ஃபைட் பண்ணி எல்லாரையும் வெளில அனுப்பிச்சிடணும் அப்படிங்கிறதா அவங்க பிளானு. அதே மாதிரியே செய்வாங்க.
உடையாள் வந்து பெண்கள் பெண்ணை ஆங்கிலேயர்கள் வற்புறுத்தி, உடையாளுங்கிற ஒரு பொண்ணை வந்து வற்புறுத்தி எங்கே இருக்காங்க வேலு நாச்சியார் சொல்லுங்க அப்படின்னு சொல்லி கேட்கும்போது அவங்க சொல்லவே மாட்டாங்க. எவ்வளவோ டார்ச்சர் பண்ணி அவங்கள கொன்றிருப்பாங்க. அந்த அவங்களுக்கு நம்ம சிறப்பு செய்யணும் அப்படின்னு சொல்கிறாரு தாண்டவராயர். யார் தாண்டவராயர்? அமைச்சர். சரி, அதே மாதிரி செஞ்சிடலாம் அப்படின்ட்டு அவங்களுக்கு நடுகல் ஒன்று ஏற்பாடு செய்யுங்கன்னு சொல்லிட்டு விஜயதசமிக்கு சிவகங்கையை மீட்க போகிறாங்க இல்லையா, அங்கே போகிற பாதையில் உடையாளோட நடுகல் முன்னாடி இறங்கி நின்று அவங்கள கும்பிட்டுட்டு அவங்களுக்கு காணிக்கையாக தன்னோட தாலியை கொடுப்பாங்க. தன் கழுத்தில் இருந்த தாலியை வந்து நடுகலுக்கு காணிக்கையாக செலுத்துவாங்க. அப்போ எல்லாரும் உடையாள் புகழ் ஓங்குக அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பிடுவாங்க. கிளம்பி போய் அரசி அரசிக்கிட்ட வந்து குயிலி சொல்லுவா, நான் உள்ளே போயிட்டு ஆயுத கிடங்குக்கு தீ வச்சிடுறேன், அதாவது தற்கொலைப்படை தாக்குதலாக நானே மாறிடுறேன் அப்படின்னு குயிலி சொல்லுவாங்க. நான் உள்ளே போய் ஆயுத கிடங்கை கண்டுபிடிச்சி அந்த ஆயுத கிடங்குக்கு தீ வச்ச பிறகு தீ கொழுந்து விட்டு எரியும். அதை பார்த்துட்டு, அதான் சிக்னல், அதை பார்த்துட்டு நீங்கள் உள்ளே வந்து சண்டை போடுங்க அப்படின்னு சொன்னோம்னா அதே மாதிரியே நடக்கும். குயிலி என்ன பண்ணுவாங்க, தனக்கு தானே நெருப்பு வச்சுக்கிட்டு ஆயுத கிடங்குல குதிச்சிடுவா. குயிலியோட தியாகம் ரொம்ப பெருசு இதில். குயிலி தம் உயிரை தந்து நாட்டை மீட்டு கொடுக்கிறாரு. வேலு நாச்சியாரின் வீரம், மருது சகோதரின் ஆற்றல், ஐதர் அலியோட உதவி, குயிலியின் தியாகம், இது எல்லாம் இணைக்கப்பட்டதுனால சிவகங்கையை மீட்கிறாங்க. சிவகங்கையை மீட்கிறாங்க. ஒரு பொண்ணு தனியாக நின்று தன்னோட கணவர் நயவஞ்சகமாக கொல்லப்பட்டதை எதிர்த்து போராடின ஒரே வரலாறு வேலுநாச்சியாரோட வரலாறு தான். அவங்க ஜான்சி ராணிக்கு முன்னாடியே இந்த நிகழ்வு நடந்திருக்கும். முக்கியமானது காலத்தை பாருங்கள். வேலுநாச்சியாரின் காலம் முப்பது டு தொண்ணூற்றி ஆறு. அவங்க மீட்டது எண்பதில். அவங்க மீட்டது எண்பதில். அப்போ எத்தனை வயசு? ஐம்பது வயசில் ஃபைட் பண்ணி ஒருத்தி மீட்கிறா ஜெயிக்கிறா அப்படின்னா
நாற்பது வயசில் நம்மளால், முப்பத்தஞ்சு வயசு நாற்பது வயசில் நம்மளால், என் கூட வேலை செஞ்சவங்க ஒருத்தவங்க நாற்பத்தி ஏழு வயசில் போஸ்டிங் வாங்கிட்டு போனாங்க. நாற்பத்தேழு வயசில் அவங்க போஸ்டிங் வாங்கும்போது அவங்களுக்கு ரொம்ப ஹாப்பியாக இருக்குது, பயங்கர ஹாப்பியாக. அவங்க ஃபேமிலியில் எல்லாருமே ஹாப்பியாக இருக்காங்க. உங்கள் மனசாட்சி உங்களை கொஷின் கேட்கும், இத்தனை வயசுக்கு மேலே படித்து என்ன பண்ண போகிறேன், இப்போ படித்து என்ன பண்ண போகிறேன் அப்படின்னு கேட்கும். யார் கேட்டாலும் சரி, உங்கள் மனசாட்சியாக இருந்தாலும் சரி, திருப்பி கேளுங்க. ஏன் இப்போ உனக்கு போஸ்டிங் கொடுத்தா வாங்கிக்க மாட்டியா, இல்லை ரெண்டு வருஷம் கழித்து உனக்கு கவர்மெண்ட் வேலை கிடைக்குதுன்னா வேண்டான்னு சொல்லிடுவியா அப்படின்னு திருப்பி கேளுங்க. அமைதிப்படுத்திட்டு படிக்க ஆரம்பிங்க. வேலுநாச்சியார் சிவகங்கையை மீட்ட ஆண்டு வந்து ஆயிரத்தி எழுநூற்றி எண்பது. ஜான்சி ராணிக்கு முன்பே ஆங்கிலேயரை எதிர்த்த வீர போர் புரிந்தவர் யார் அப்படின்னா வேலுநாச்சியார். இந்த கொஷின் தான் அடிக்கடி கேட்பாங்க. ஆங்கிலேயரை எதிர்த்து ஆயுதம் ஏந்தி போராடிய முதல் பெண் யார் அப்படின்னு கேட்டால் வேலுநாச்சியார் தான் ஆன்சராக வரும்.
அடுத்து இலக்கணம். இலக்கணம் நால் வகை சொற்கள். நால் வகை சொற்கள் கொடுத்துருக்காங்க. தமிழில் சில எழுத்துக்கள் தனித்து நின்று பொருள் தரும். ஒன்றுக்கும் மேற்பட்ட எழுத்துக்கள் தொடர்ந்து வந்து பொருள் தருவதும் உண்டு. இவ்வாறு பொருள் தருவது என்னன்னு சொல்கிறோம்? சொல்லுன்னு சொல்கிறோம். ஈ, பூ, மை, கல், கடல், தங்கள் இதெல்லாம் வந்து தங்கம், இதெல்லாம் வந்து எடுத்துக்காட்டுகள். இலக்கண அடிப்படையில் சொற்கள் எத்தனை வகைப்படும்? நான்கு வகைப்படும். இலக்கிய அடிப்படையில் கேட்டாலும் நான்கு வகைப்படும். இலக்கண வகை மட்டும்தான் இங்கே கொடுத்துருக்காங்க. பெயர்ச்சொல், வினைச்சொல், இடைச்சொல், உரிச்சொல் என நான்கு வகைப்படும். பெயர்ச்சொல் என்றால் என்ன? ஒரு பெயரை குறிக்கும் சொல் பெயர்ச்சொல். ஒன்றன் பெயரை குறிக்கும் சொல் பெயர்ச்சொல் எனப்படும். பாரதி, பள்ளி, காலை, கண், நன்மை, ஓடுதல் இதெல்லாம் வந்து பெயரை குறிக்குது. வினைனா ஒரு செயல் நடக்கிறத குறிக்கிறது தான் வந்து வினைச்சொல். வினை என்னும் சொல்லுக்கு செயல் என்னும் பொருளும் உண்டு. செயலை குறிக்கும் சொல் வினைச்சொல் எனப்படும். வா, போ, எழுது, விளையாடு. இடைச்சொல் என்னன்னு பாருங்க. பெயர்ச்சொல்லையும் வினைச்சொல்லையும் சார்ந்து வரும் சொல் வந்து இடைச்சொல் ஆகும். இது தனித்து இயங்காது. இடைச்சொற்கள் வந்து தனித்து இயங்காது, ஏதாவது ஒன்றத்தை சேர்ந்து தான் இயங்கும். அது என்ன அப்படின்னா பெயர் சொல்லும் வினைச்சொல்லும். தந்தையும் தாயும். மற்று அப்படிங்கிறது மற்றொருவர், ஐங்கிறது திருக்குறளை அப்படின்னு சேர்ந்து வருது இல்லையா? இதெல்லாம் வந்து இடைச்சொற்கள். அடுத்து உரிச்சொல்னா என்னன்னு பாருங்க. பெயர்ச்சொல், வினைச்சொல் ஆகியவற்றின் தன்மையை மிகுதிப்படுத்துவது. பெயர்ச்சொல், வினைச்சொல் ஆகியவற்றின் தன்மையை மிகுதிப்படுத்துவது. நடந்து வந்தால் நல்லா நடந்து வந்தான், அவன் வந்து சூப்பரான பெயர். பெயரை வந்து நகரம்னா மாநகரம், சால சிறந்தது. அந்த மாதிரி பெயர்ச்சொல் வினைச்சொல்லோட தன்மையை மிகுதிப்படுத்தி கூறுச்சுன்னா அதை என்னன்னு சொல்கிறோம்? உரிச்சொற்கள்னு சொல்கிறோம். வெறுமனே இப்படியே கேட்டுருவாங்க. பெயர்ச்சொல் வினைச்சொல் ஆகியவற்றின் தன்மையை மிகுதிப்படுத்தி கூறுவது எது அப்படின்னு கேட்டுருவாங்க. அதை மாதிரி நீங்கள் டெஃபனேஷனை படித்து வச்சுக்கோங்க. ஒரு, ஓர் அப்படிங்கிறத எந்த இடத்துல பயன்படுத்தணும் அப்படிங்கிறது. புத்தகம், பாடம், பள்ளி, ஆடு, அம்மா, இலை, ஈ இதெல்லாம் வருது இல்லையா? இதுக்கு முன்னாடி என்ன வார்த்தையை பயன்படுத்துவீங்க? ஓர் ஊர்னு சொல்லுவீங்களா, இல்லை ஒரு ஊர்னு சொல்லுவீங்களா அப்படிங்கிறத கொடுத்துருக்காங்க பாருங்க. ஒன்று என்பதை குறிக்கும் ஓர், ஒரு ஆகிய இரண்டு சொற்களை பயன்படுத்தும் போது உயிரெழுத்துக்களில் ஒரு சொல் தொடங்குது அப்படின்னா அதுக்கு முன்னாடி ஓருங்கிறத போடணும். உயிர் எழுத்தில் ஒரு சொல் தொடங்குது அப்படின்னா ஓருங்கிறத போடணும். ஊர் அப்படின்னா ஒரு ஊர்னு சொல்லக்கூடாது, ஓர் ஊர்னு தான் சொல்லணும். ஓர் ஊரில் அப்படின்னு தான் ஆரம்பிக்கணும். அதே மாதிரி இலை, ஓர் இலை. ஆடு அப்படின்னா ஓர் ஆடு. ஈ அப்படின்னா ஓர் ஈ அப்படி தான் வரணும், ஏன்னா அது உயிரெழுத்தில் தொடங்குது. இதே புத்தகம், பள்ளி, தலைவன் இதெல்லாம் வரும்போது என்ன சொல்லணும் அப்படின்னா உயிர்மெய் எழுத்தில் தொடங்கும் சொல் முன்னாடி ஒரு என்னும் சொல்லை பயன்படுத்த வேண்டும். அப்போ புத்தகத்துக்கு முன்னாடி என்ன வரும்? ஒரு புத்தகம், ஒரு தலைவன்.
ஒரு கடல், ஒரு நகரம், இதான் வரணும். எக்ஸாம்பிள் பாருங்கள். ஓருங்கிறது எதுக்கு வருது? ஊருக்கு ஓர், ஏரிக்கு ஓர் ஏரி தான் வரணும். ஏன்னா அது ஆளேருந்து அக்குக்குள்ளே இருந்ததுன்னா அதுக்கு முன்னாடி ஓர் தான் வரணும். அதே இது உயிர்மெய் எழுத்தாக இருக்குது அப்படின்னா ஒரு நகரம் ஒரு கடல்னு வரும். இதை வச்சு கொஷின் கேட்குறாங்க, கரெக்டாக பாருங்கள், படிச்சுக்கோங்க. ரொம்ப ஈஸியான கான்செப்ட்டு, புரியாமல் ஒரு மார்க்கை விட்டுறாதீங்க. இவை போலவே உயிரெழுத்தில் தொடங்கும் சொல்லுக்கு முன் அகுது என்னும் சொல்லை பயன்படுத்த வேண்டும். உயிர்மெய் எழுத்தில் தொடங்கும் சொல்லுக்கு முன் அது என்னும் சொல்லை பயன்படுத்த வேண்டும். உயிரெழுத்துனா அகுது, உயிர்மெய் எழுத்துனா அது. அகுது இங்கே உள்ளது, இங்கேங்கிறது உயிர் உயிரெழுத்து இல்லையா, அதனால அகுது இங்கே உள்ளது. அது நன்றாக உள்ளது அப்படிங்கும்போது அதுன்னு வரணும். நன்றாகங்கிறது உயிர்மெய் எழுத்து, அதனால அது. இங்கேங்கிறது உயிரெழுத்து, அதனால அகுதுங்கிறத பயன்படுத்தணும். இந்த ரெண்டு கான்செப்டையும் கரெக்டாக புரிஞ்சுக்கோங்க. அடுத்து கலைச்சொல் அறிவோம். நாட்டுப்பற்று பேட்ரியாட்டிசம், நாட்டுப்பற்று பேட்ரியாட்டிசம். கலைக்கூடம் ஆர்ட் கேலரி, கலைக்கூடம்னா ஆர்ட் கேலரி. லிட்ரேச்சர் அப்படின்னா இலக்கியம், லிட்ரேச்சர்னா இலக்கியம். மெய் உணர்வு அப்படின்னா நாலேஜ் ஆஃப் ரியாலிட்டி, மெய் உணர்வு அப்படின்னா நாலேஜ் ஆஃப் ரியாலிட்டி. அடுத்து நீங்கள் நல்லவர் அப்படின்னு ஒரு பாட்டு வரும். நீங்கள் எல்லோரும் நல்லவராக இருப்பீங்க அப்படிங்கிற பாட்டு அது. அடுத்த இயல் எட்டில் பார்க்கலாம். இதோட இந்த இயல் முடியுது. தொடர்ந்து படிங்க, விடாமல் படிங்க. நன்றி, வணக்கம்.